விஜய் பார்வதியோட முதுகில் கம்ருதீன் குத்திட்டாருன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா விஜய் பார்வதி கம்ருதீனை அந்த அளவுக்கு நம்புனாங்க. ஆக்சுவலி அந்த பலூன் டாஸ்கில் பார்த்துட்டிங்கன்னா விஜய் பார்வதியும் கம்ருதீனும் விளையாடிட்டு இருப்பாங்க. அப்போ முதல்ல எடுத்த உடனே கம்ருதீன் எதிர்பாராத விதமாக விஜய் பார்வதியோட பலூன்களை உடச்சிடுவார். இதனால் விஜய் பார்வதி அவுட் ஆகிடுவாங்க. இந்த ஒரு சம்பவத்தை பற்றி நேற்றைய எபிசோடில் விஜய் சேதுபதி முன்னாடி பேசுவாங்க. அப்போ பேசும்பொழுது கம்ருதீன் என்ன சொல்கிறாரு, நான் என்னோடய கேமை நான் விளையாடுவேன், அது யார் என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டேன். விஜய் பார்வதியாக இருந்தாலும் சரி, அது யாராக இருந்தாலும் சரி, என்னோடய கேமில் நான் ஜெயிக்கணும், அதுக்காக நான் வந்து நான் விளையாடுவேன். ஸோ மற்றவங்க ஆட்டத்தை நான் விளையாட மாட்டேன், என்னோடய கேமில் பொறுத்த வரைக்கும் நான் என்னோடய கேமை நான் விளையாடுவேன், அதில் வந்து நான் பாரபட்சம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு கம்ருதீன் சொல்லியிருப்பார். இந்த ஒரு விஷயத்தை கேட்டதும் விஜய் பார்வதி ரொம்பவுமே ஷாக்காயிருப்பாங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே விஜய் பார்வதி கம்ருதீன் என்னோட ஆள், அவன் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த கம்ருதீன் வாயிலிருந்து கேட்டதும் விஜய் பார்வதி ஷாக் ஆயிட்டாங்க. கம்ருதீன் செஞ்ச இந்த ஒரு சம்பவத்தை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.